ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வடதேசத்துக்கு பாத யாத்திரையாக பெரியவா கிளம்பிய பொழுது கர்நாடகாவில் ஒரு கிராமத்தில் முகாமிட்டிருந்தார். பெரியவாளுக்கு இயற்கை சூழலில் வாசிக்க மிகவும் பிடிக்கும் என்பதால் அங்கிருந்த ஒரு குளக்கரையில் அமர்ந்து தரிசனம் தந்து கொண்டிருந்தார். மெட்ராஸிலிருந்து ஒரு பெரிய டாக்டர் தன் குடும்பத்துடன் பெரியவாளை தரிசனம் பண்ண வந்திருந்தார். அப்போது பெரியவாளை தரிசனம் செய்ய இரண்டு பிராமண பையன்கள் வந்தனர். குடுமையும் பூணலையும் வைத்துத்தான் அவர்கள் பிராமணர்கள் என்று சொல்ல முடியும். காரணம், அவர்கள் அணிந்திருந்த வேஷ்டியும் மேல் வஸ்திரமும் மகா அழுக்கு. முகமும் உடம்பும் பார்த்தாலே தெரிந்தது குளிக்காமலேயே வந்திருக்கிறார்கள் என்று. படிப்பறிவே இல்லாத கலைத்த முகத்தோடும் இருந்த அவர்களை பார்த்த டாக்டர் மேற்கூறிய எண்ணத்தால் முகம் சுளித்தார். என்ன பசங்க, பெரியவாளை பார்க்க வரச்சு இப்படியா வருது? அட்லீஸ்ட் குளிச்சுட்டு சுத்தமாக வரணுங்கிற பேசிக் நாலேஜ் கூட இல்லையா? இருவரும் நேரே பெரியவாளிடம் போய் பெரியவாளை நமஸ்காரம் பண்ணிவிட்டு எழுந்தும் அவர்கள் குளித்தார்களா, அழுக்காக இருக்கிறார்களா என்பதெல்லாம் பெரியவா கண்ணுக்கு தெரியவில்லை. அவர்களிடம் உள்ள விலை மதிப்பே இல்லாத ஒன்று அவர்களுடைய ஹிருதயத்திலும் நாவிலும் இருந்த ஒன்றே ஒன்றுதான் பெரியவாளுக்கு தெரிந்தது. ஆம், அது வேதம். அந்த வேதம்தான். அத்தியாயனம் ஆயிடுத்தா? தலையாட்டினார்கள். ரிக்வேதம் சொல்லுங்கோ. பெரியவா சொன்னதுதான் தாமதம். அப்படியே உயரமான மலையிலிருந்து ஓ என்று கொட்டும் அருவி போல பிரவாகமாக பெருக்கெடுத்து வந்தது போல் ரிக்வேதத்தை கணீர் என்று சொல்லத் தொடங்கினார்கள். ஆஹா, என்ன ஆனந்தமான காட்சியாக பெரியவா கண்களை மூடியபடி ஆனந்தமாக கேட்டுக்கொண்டிருந்தார். கைலாயத்திலும் ஸ்ரீ வைகுண்டத்திலும் பகவான் எப்படி ஆனந்தமாக வேத பாராயணத்தை கேட்டுக்கொண்டிருப்பான் என்பதை இந்த காட்சி மூலம் நம் மனசில் கற்பனை பண்ணி மெய்சிலிர்க்கலாம். பெரியவா கொஞ்ச நேரம் கழித்து அவர்களை ஆசீர்வதிப்பதாக கையமர்த்திய பின்புதான் ஓதுவதை நிறுத்தினார்கள். எங்கேருந்துடா குழந்தைகளா வரேள்? பெரியவா குரலில் வேதத்தின் மேலுள்ள காதலும் வேத வித்யாதிகளில் மேலிருந்த பிரேமையும் அந்த காலத்திலும் தான் சொல்லப்படும் வேதத்தில் வேஷத்திலும் இருக்கும் குழந்தைகளிடம் பொங்கிய பரிவும் எல்லாமாக சேர்ந்து அப்படி ஒரு குழைவு குரலில் பொங்கி ஓடியது. ஏதோ ஒரு கிராமத்தின் பெயரை சொன்னார்கள். இங்கேருந்து எத்தனை தூரம்? அநேகமாக இருபது மைல் தூரம் இருக்கும் பெரியவா. எப்படிப்பா வந்தேள் குழந்தைகளா? பெரியவாளை பார்க்க நடந்துதான் வந்தோம், திரும்பி எப்படிடா போவேள்? நடந்துதான் போவோம் பெரியவா.
என்ன ஒரு பக்தி! பிராமணன் தன் கையில் காசில்லாமல் தான் இருக்க வேண்டும் என்று பெரியவா சொல்வதை கனக்கச்சிதமாக பின்பற்றி கையில் காசில்லாததால் அதை ஒரு சாக்காகவோ குறைவாகவோ எண்ணாமல் மனசு முழுக்க பெரியவாளை எப்படியாவது தரிசனம் பண்ணிவிட வேண்டும் என்ற ஒரே ஆசையால் பாவம் இருபது மைல் நடந்தே வந்திருக்கிறார்கள். பின்னே அப்போதுதான் மலர்ந்த ரோஜா புஷ்பம் போலவாயிருப்பார்கள். உடம்பில் அழுக்கும் துணியில் புழுதியும் கலங்கிய முகமும் ஏன் இருக்காது? போங்கப்பா குழந்தைகளா, போய் முதல்ல ஸ்நானம் பண்ணிட்டு சாப்பிடுங்கோ. அவர்களிடம் அன்பொழுக கூறிவிட்டு பாரிசாதரிடம் இவாளை அழைச்சிட்டு போய் ஸ்நானம் பண்ண சொல்லு. வேஷ்டி அங்கவஸ்திரம் புதுசா ஆளுக்கு ரெண்டு கொடு. நன்னா வயிறார சாப்பாடு போடு. சரி பெரியவா. அவர்கள் நகர்ந்ததும் மெதுவாக டாக்டரின் பக்கம் திரும்பினார் பெரியவா. எப்பவுமே மனுஷாலோட வெளியில திரியிற உருவத்தை வச்சு அவளோட நிஜமான யோக்கியதையை புரிஞ்சிக்காம மனசை குழப்பிக்க கூடாது. டாக்டர் மனசில் நினைத்த தவறுக்கு பதில் கொடுக்கும் சாக்கில் நம் எல்லோருக்கும் ஏற்ற உபதேசமாக கூறினார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.